அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மக்களிடத்தில் நியாயம் கேட்டோம், ஆளுகின்ற அரசாங்க இடத்தில் நியாயம் கேட்டோம். இந்த புனித பூமியா உலகத்திலே எந்த ஒரு நகரத்திலும் இல்லாத ஜோதி லிங்கமாக அர்த்த நாரீஸ்வரர் கோலத்தை திருக்காட்சி தருகின்ற திருவண்ணாமலையில் இந்த தீபத்தினுடைய மகத்துவினை தெரியாமல் இந்த நகரத்திலே வசிக்கின்ற இருவர் ஆலயத்துக்குள்ளாக, அண்ணாமலையார் ஆலயத்துக்குள்ளாக அசைவ உணவை தின்பது முதல் முறையாக என்று நினைத்துக் கொண்டிருந்தால் அதுதான் கிடையாது. இது ஒரு வேடிக்கையாக வாடிக்கையாக இருவரும் செய்து கொண்டுள்ளார்கள். இதை தக்க ஆதாரத்துடன் பாரதிய ஜனதா கட்சி வீடியோ எடுத்து இந்த ஆலயத்திற்காக நியமிக்கப்பட்ட இந்து அறநிலைத்துறையின் சார்பாக நியமிக்கப்பட்ட மேலாளர் செந்தில் அவரிடத்தில் புகார் கொடுத்துள்ளோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதே மாதிரி மற்றும் புதியதாக பொறுப்பேற்றிருக்கின்ற ஜேசி அவர்களிடத்தில் புகார் கொடுத்துள்ளோம். எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க, நினைத்தாலே நீ எங்க இருந்தாலும் அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொன்னாலே உனக்கு முக்தி தருகின்ற திருவண்ணாமலையில் அசைவ உணவை சாப்பிட்டதற்காக எந்த ஒரு நிர்வாகமும் முன்வந்து அவர்களுக்கான சரியான முறையில் விளக்கமும் கொடுக்கவில்லை. இதை பாரதிய ஜனதா கட்சி இன்று கையில் எடுத்து நகரத்தில் மட்டும் இந்த நிகழ்ச்சியினை கவன ஈர்ப்பாக முதல் கட்டமாக இந்த அண்ணாமலையார் ஆலயத்தின் நிர்வாக சீர்கேடை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நகரத்தில் முதல் கட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் எங்களுடைய கடமையாக, பாரதிய ஜனதா கட்சியின் கடமையாக, உணர்வாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் இந்த நகரத்தில் பத்தாயிரம் எண்ணிக்கை குடும்பத்தில் இருந்தார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய சங்கர் அவர் கூறியிருக்கார் புள்ளி விவரத்தோடு. அண்ணே, நீங்க நினைச்சுட்டு போறீங்க இந்த அண்ணாமலையாரோட கோயிலோட சொத்து கிட்டத்தட்ட மதிப்பீடுகள் இல்லாத சொத்துக்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த அண்ணாமலையாரோடைய புனித தன்மையும் அதே மாதிரி இந்த அண்ணாமலையாருக்காக பக்திக்காக வருகின்ற பக்த கோடிகளுக்காக மிகப்பெரிய அளவில் நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் சொத்துக்கள் கொடுத்துள்ளார்கள். அது எங்கே? வருகின்ற பக்த கோடிகளுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் ஒரு துறை. அந்த துறை தான் இந்து சமய அறநிலைத்துறை. இந்து சமய அறநிலைத்துறை என்பது இருக்கவே கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய கொள்கையாக நாங்கள் எடுத்துக்கொண்டுள்ளோம். ஏன் தெரியுமா? யார் வீட்டு இடத்துல ஒரு ஆதாரத்துடன் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அசைவ உணவை சாப்பிட்டு இருக்கிறாங்க, ஆதாரத்தை கொடுக்கணும்னா இந்த நிர்வாகத்திற்காக இந்த நிர்வாகத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற செந்தில் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வருகின்ற பணத்தை பிரித்து கொடுத்துக்கின்ற வேலை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறாரே தவிர பக்தியுடன் வருகின்ற பக்தர்களுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால், அடுத்த கட்டமாக தான் வசி நமக்கு இருக்கின்ற பொறுப்புக்கு தன்னோட குடும்பத்திலிருந்து அடுத்த கட்டமாக நியமனம் செய்வதற்கான வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். வாரிசு அரசியல் கட்சி நடந்துகின்ற இடத்துல கோயிலுக்குள்ளேயும் தன்னுடைய மேலாளர் பொறுப்புக்கு தன்னுடைய சகோதரனுடைய மகனை கொண்டு வர்றாரு, தம்பியை கொண்டு வர்றாரு. உள்ள என்ன நடக்குது? அப்ப எவ்வளவு இவங்க கோயிலோடைய பக்தர்கள் செலுத்துகின்ற காணிக்கை, பக்தர்கள் தானாக முன் வந்து கொடுக்கின்ற அபிஷேக பொருட்கள், டொனேஷன் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? இதை கேட்டுதான் இன்று பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய அளவில் முதற்கட்டமாக நகரத்தில் மட்டும் இந்து அறநிலையத்துறையினுடைய